வணக்கம் மக்களை, காலிஃப்ளவர் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்ற மாதிரியான ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். குழம்பு வைத்து சாப்பிட்றதற்கும் வறுத்து சாப்பிட்றதற்கும் ஏற்ற காய்கறி அப்படின்னா காலிஃப்ளவர். ஸோ நிறையவே விஷயங்களை நாம் செஞ்சு சாப்பிட்றோம். அப்படிப்பட்ட சுவையான காலிஃப்ளவரில் vitamin A, vitamin B, vitamin E, vitamin K அதிகமாக இருக்குது. தினமும் 90 கிராம் அளவுக்கு காலிஃப்ளவர் சாப்பிடும்போது வைட்டமின் சி சத்து கிடைக்கிறது அப்படின்றாங்க. காலிஃப்ளவர் மூளை வளர்ச்சிக்கு உதவுது. காலிஃப்ளவரில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் உடலுக்கு உன்னதமான மருந்தாகுது அப்படின்றாங்க. புற்றுநோய் உருவாவதை தடுக்கிறது. நார் சத்து உள்ளதனால மலச்சிக்கல் இல்லாத நமக்கு செய்து அப்படின்றாங்க. காலிஃப்ளவர் கருவில் உள்ள குழந்தையின் மூளை முதுகு தண்டு வளர்ச்சிக்கும் உதவுது. மூட்டு வலியை குறைப்பதில் காலிஃப்ளவர் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மெக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம் போன்றவை இருப்பதனால இதில் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே இருக்குங்க. புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய தன்மை கொண்ட காலிஃப்ளவர் இதயத்திற்கு பலம் கொடுக்கிறது. செரிமான கோளாறுகளை சரி செய்கிறது. இதை உணவில் சேர்த்து கொள்வதனால பல்வேறு நன்மைகளையும் விளையும் அப்படின்றாங்க. காலிஃப்ளவரை பயன்படுத்தி கீழ்வாதம், முடக்குவாதத்தால் ஏற்படக்கூடிய வலிகளுக்கான மருந்து தயாரிக்கலாம். ஒரு ஸ்பூன் காலிஃப்ளவர் பசை, சிறிய பூண்டு, மிளகு சேர்த்து ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வைத்து குடித்தால் மூட்டு வலி, வார ஜுரம், வீக்கம் சரியாகும், உடல் வலியும் குறையும் அப்படின்றாங்க. காலிஃப்ளவரோடைய இலைகளை பயன்படுத்தி அடிப்பட்ட வீக்கம், மூட்டு வலிகளுக்கான மேல் பூச்சி மருந்து தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விளக்கெண்ணெயுடன் காலிஃப்ளவர் இலை பசையை சேர்த்து நன்றாக வதக்கி பத்தாக போட்டு துணி கட்டி வைத்தால் வலி, வீக்கம் எல்லாமே நமக்கு சரியாயிடுமாங்க. காலிஃப்ளவரை பயன்படுத்தி சிறுநீரகம், இதயத்தை பலப்படுத்தக்கூடிய மருந்து தயாரிக்கலாம். ஒரு ஸ்பூன் காலிஃப்ளவர் பூப்பசை, அரை டீஸ்பூன் சீரகம், சிறிது மிளகு பொடி சேர்த்து ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வைத்து தினந்தோறும் நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய இதயத்திற்கு பலம் கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்தாகுது. எலும்பு பலவீனம் அடையாமல் செய்து அப்படிப்பட்ட நமக்கு நல்ல நிறைய விஷயங்களை செய்கிறதுனால காலிஃப்ளவர் நம்மளுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்தவும் உதவுது. காலிஃப்ளவர் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளில் சிறுநீரக பெருக்கியாக விளங்குவதுடன் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. இரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய தன்மை கொண்டது. உன்னதமான இதய ஊட்டச்சத்தாக விளங்குது. காலிஃப்ளவரை பயன்படுத்தி புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து தயாரிக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் காலிஃப்ளவர் பசை வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் சீரகம் இதெல்லாம் சேர்த்து நம்ம தினம்தோறும் வந்து கொதிக்க வைத்து குடித்தால் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ இது போன்ற பல்வேறு தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம்.